புரட்சி தலைவர்னா அது ஒருத்தர் தான், கேப்டன்னா அது ஒருத்தர் தான், சூப்பர் ஸ்டாரும் ஒருத்தர் தான், உலகநாயகனும் ஒருத்தர் தான், தலை அப்படின்னாலும் ஒருத்தர் தான். இதை சொன்ன தளபதி அவரும் விஜய் அவர் ஒருத்தர் தான். ஸோ லியோவுடைய சக்சஸ் மீட் ஈவெண்ட்ல விஜய் பேசின அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மக்கள் எந்த அளவுக்கு பார்க்குறாங்க, மக்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம்.
தலைவர் பதவிக்கு மினிஸ்டர் பதவி வந்தால் வேற லெவல் ப்ரோ. கண்டிப்பாக விஜய் அண்ணா அரசியல் வந்தால் இந்த மக்கள் எல்லாம் மாறும் நிலைமைக்கு.
ஓகே, ஒரு பாலிடிக்ஸ் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூவிஸ் ஏதோ ஸ்டாப் பண்ணாமல் ரெகுலராக பண்ணணும்.
அப்போ வந்து உங்களோட சப்போர்ட் இருக்குது விஜய்க்கு?
கண்டிப்பா.
அவர் அரசியல் வந்தா உங்களோட கண்டிப்பா இருக்கு. குடும்ப சப்போர்ட்
கண்டிப்பா இருக்கு.
சார், என் வீட்டில் என் பையன் வந்து ரொம்ப விஜய் ரசிகர் வந்து நான் சொன்ன மாதிரி விஜய் அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னேன். இல்லை, அவர் வந்து நடிப்பில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவார், அரசியல் வரதுக்கு சான்ஸே இல்லைன்னு நான் ஆர்கியூ பண்ணேன்.
அக்கா, விஜய் அவர்கள் அரசியல் வருகை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மக்களுடைய சப்போர்ட் கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும்னு நம்புறோம். விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு விஜய் பிடிக்குமா?
பிடிக்கும். விஜய் ஃபேன்.
விஜய் ஃபேன் தானா?
ஆமா.
நான் மாடசாமி, சென்னை ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கேன். நீங்கள் வந்து கேட்குறீங்க விஜய் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அரசியலுக்கு யாருனாலும் வரலாம், அவர் வந்தாலும் பெஸ்ட்டு. அவர் நல்லது பண்ணால் அவர் வந்து எப்படி மக்கள் பணியில் எப்படி இருக்காருங்கிறத பார்த்து மக்கள் வந்து அவங்கள ஆதரிப்பாங்க.
கண்டிப்பாக விஜய் அண்ணா அரசியல் வந்தால் இந்த உலகம் இந்த மக்கள் எல்லாம் மாறும் நிலைமைக்கு. இந்த அரசியல் இல்லாமல் வேறு அரசியல் கொண்டு வர முடியும்.
கரெக்டான நேரம் தான். இந்த நேரம் வந்தால் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தில் அவர் நினைக்கிறத அச்சீவ் பண்ணலாம். அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அது செய்யணுன்னாக்கா ஒரு பப்ளிக் இந்த மாதிரி ஒரு அரசியல் தோணும் அதில் வந்தால் தான் அதுக்கு ஒரு அதிகாரம் வேணும் இல்லையா? அந்த அதிகாரம் வந்து இதில் இருக்குது, அரசியலில் தான் அந்த அதிகாரம் கிடைக்கும். அந்த அதிகாரம் பயன்படுத்தி அவருடைய சொந்த முயற்சியும் பயன்படுத்தி அவர் மக்களுக்கு நல்லது செய்தால் வர.
இல்லை, விஜய் அவர்கள் தனி நபராக வந்தால் அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தியா, இல்லை ஏதாவது கட்சி கூட கூட்டணி அமைச்சா அவருக்கான இது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தனி நபராக எப்போதுமே நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய நீங்கள் ஃபீட்பேக் பாருங்கள், பின்னாடி நிறைய பேர் வந்திருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக சீமான் கூட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கார். பட் வர முடியாது. ஏன்னா வந்து ஒரு கூட்டாட்சியில் தான் நம்ம முதல்ல இருந்தே பார்த்து பார்த்து மக்கள் பழகிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. இப்போது நிறைய ஓட்டில் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கே தெரியும். அது மாதிரி டைரெக்டாக வந்து நான் பண்ணுறேன், ஓகே எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா நம்ப மாட்டாங்க மக்கள். ஏன்னா சில கூட்டாட்சியில் கரெக்டான தே தேர்ந்தெடுத்து கூட்டாட்சி வந்தார்னா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அது நம்ம அவருடைய டிசிஷன், நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஏற்றம் இருந்தாலும் இருக்கலாம், இறக்கம் இருந்தாலும் இருக்கலாம், அது ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட விஜயகாந்துக்கு மக்கள் இது பண்ணிட்டாங்க. அதனால் மக்கள் எப்படி நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாமே கூட்டணியாக வந்தாக்கா ஒரு சக்ஸஸ் இருக்கும், ஓரளவுக்கு ஓட்டு பர்சன்டேஜ் கிடைக்கும். ஆனால் எல்லாமே கூட்டணியிலே வந்தாக்கா ஒரு எல்லாமே இப்போ வரவங்க எல்லாமே ஒரு முறை வராங்க, அதுக்கு நெக்ஸ்ட் வாட்டி வந்து கூட்டணி வச்சிடுறாங்க. இப்போ தனித்தே நின்னாக்கா ஒரு சக்ஸஸ் பெரிய அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவர் வரவேற்கத்தக்கதை நல்லா பண்ணுவார், அரசியலுக்கு வரலாம்.
தனி நபராக வந்தால் வந்து வெற்றி வாய்ப்பு கம்மி தான்.
ஆ
கூட்டணியாக வச்சாதான் அவருக்கு.
எதனால தனிநபரா வந்தா? ஏன்னா அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் ரொம்ப பெருசா இருக்குது. பட் இருந்தாலும் ஏன் தனிநபரால ஒரு அரசியல்வாதியா அவரால வெற்றி வாய்ப்புகள் கம்மின்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்புனா வந்து அவருக்கு வந்து வாக்காளர் இருக்குமான்னு சின்ன பசங்க தான் இருக்காங்க.
சரி,
பதினெட்டு வயசுக்கு தான் தானே வாக்கு உரிமை. அதனால் வந்து அவருக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் கூட்டணியாக வச்சா ஒரு வா வாய்ப்பு.
ஓகே.
அதாவது இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து திராவிடம் பாரம்பரியம்னு ரெண்டு தான் வருது, திமுக இல்லை அண்ணா திமுக தான் வந்துருக்கு.
ம்
ஒரு மூணாவது அம அணி வந்து ஒரு அமைக்கணும்னு தமிழ்நாட்டு மக்களே எல்லாருக்கும் பொதுவான ஒரு கருத்து இருக்குது. அதுக்கு வந்து விஜய், அந்த சீமா, இவங்க மாதிரி ஆளுங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சி, தனி கட்சி அமைச்சு ஒரு ஆட்சிக்கு வந்து ஒரு அஞ்சு ஆண்டு ஆளுங்க அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கணும்னு தான் என்னுடைய விருப்பம். புதுசில் இறங்கக்குள்ளே வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வைகோ வந்தார், விஜயகாந்த் வந்தார். இவங்க வந்து எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட நாளில் கூட்டணி அமைச்சு தான் அவங்க கட்சி வீணாக போனது. இவருக்கு இருக்க இப்போ இன்றைக்கி இருக்கிற இளவரசிக்கு வந்து தனித்து ஆட்சி அமைக்க அமைக்கலாம். ஒரு ஒரு தடவை தோ தோப்பார், அடுத்த தடவை ரெண்டாவது தடவை ஒரு முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குது.
அதாவது நேற்று விஜய் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு சக்ஸஸ் மீட்டில். ஓகே, அவர் பாலிடிக்ஸ் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
பட் மூவிஸ் எதுவும் ஸ்டாப் பண்ணாமல் ரெகுலராக பண்ணணும். அதே மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் எதுவும் எடுக்க தேவையில்ல. ஏன்னா இந்த ட்ரக் சொசைட்டி பண்ணிட்டு இருக்காங்கல்ல லோகேஷ் கனகராஜ், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அரசியல் வராங்க, அவங்கள பார்த்து நாலு பேர் திருந்தணும்ல. எல்சியூன்னு வந்துட்டாலே ட்ரக் மாஃபியா தானே, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே
ஆனஸ்டினா ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருக்குது ப்ரோ, அதில் எதுவும் குறை சொல்ல முடியாது. சிஜி ஒர்க்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. தளபதியோட பெர்ஃபார்மன்ஸ், அவரோட பெர்ஃபார்மன்ஸ்னால் அது தனி சூப்பராக இருக்குது. மற்றபடி கதை கொஞ்சம் எதிர்பார்த்ததோட ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இன்னும் நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணி சூப்பராக போயிருந்தோம் நாங்கள். லியோ டூவில் தெரியும் என்னன்ட்டு வந்துச்சுன்னா.
ஓகே ரைட்டு.
தலை ரசிகராக எல்லாருமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆனால் இந்த லியோ படம் வந்து விஜய் வந்து இதுமாரி அரசியலுக்கு வரலான்ற ஒரு இதில் டவுட்டாகவே சொல்லியிருக்காரு. அவர் அரசியலுக்கு வர்றது வந்து எம்ஜிஆர் வந்து தானாகவே வந்தார். எம்ஜிஆர் வந்து சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்த மாதிரி அவர் வந்து அரசியலுக்கு வந்தால் இளைஞரோட ஆதரவை எல்லாமே நல்லா கிடச்சி தமிழ்நாடு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகுன்ட்டு இது பண்ணுறேன். எம்ஜிஆர் யாருமே எதிர்பார்க்கல. எம்ஜிஆர் வந்து சக்ஸஸ் பண்ணி எல்லாமே பண்ணார். ஒரு நடிக்கவும் நடித்தார். தமிழ்நாட்டில் வந்து அரசியலில் நல்லா களங்கண்டார் அவர். அது மாதிரி இவருக்கும் நல்ல எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் சான்ஸ் இருக்குது. அவர் நடிக்கவும் ஒரு சைடு நடிச்சிக்கலாம், அரசியலும் க நட கண்டி கண்டு நடத்தலாம் உங்களுக்கு. அதனால் ஒன்று ஆமாம் ஆமாம் அரசியல் பண்ணால் நடிப்பு விடக்கூடாது.
Okay okay okay. அரசியல் பண்ணாலுமே நடிப்பை விடக்கூடாது.
ஆனால் அவருடைய பொசிஷன் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவர் தான் டிசைட் பண்ண வேண்டியதுதான். வந்தால் ஆனால் நான் நல்லா கிடைக்கும், நல்லா செய் நல்லா வேற இருப்போம், நல்லா செய்வான்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே இருக்குது.
மக்கள் கிட்ட இருந்து நல்லா வரவேற்பு இருக்கும்.
அவர் இப்போ எல்லாமே ஒரு ஒரு மாணவர்களுக்கெல்லாம் எல்லாம் செய்துட்டு செய்துட்டு இருக்காரு. அதெல்லாமே அதெல்லாமே ஒரு பாசிட்டிவ் இதுதான், பாசிட்டிவ் அப்ரோச் தான் அது.
நல்ல திட்டங்கள்.
அதனால் அவர் வந்து கண்டிப்பாக இளைஞர்கள் ஆதரவு எல்லாமே கிடைக்கும். ஒரு அரசியலில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எந்த கட்சிக்கெல்லாம் இல்லாமல் தேட அவர் ஒரு இது பண்ணி பண்ண அருமையாக இருக்கும்.
ம்.
அவர் தனிநபரா வந்தா வெற்றி வாய்ப்புகள் அதிகமா, இல்ல வந்து கூட்டணி அமைச்சாதான் வெற்றி வாய்ப்புகள் அதிகமா?
தனியா வந்தாலே நல்லதா இருக்கும்ன்றாங்க. ஆ.
ஓகே, எதனால அவருக்கு ரசிகர் பட்டாளம் பெருசா இருக்கிற ஒரு காரணத்தினாலயா?
ஆ அதனால ஆ. ஆமா.
ஓகே, அப்ப வந்து உங்களுடைய சப்போர்ட் இருக்குது விஜய்க்கு அவர் அரசியல் வந்தாருன்னா.
இருக்கு. கண்டிப்பா. ஆ.
உங்களோடதுமா?
என் சப்போர்ட் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு, குடும்ப சப்போர்ட்டே இருக்குது.
கண்டிப்பா. ஆ இருக்கு.
ஓகே ஓகே,
வருங்காலத்தில் தேர்தல் தேர்தலை வந்து அவர் என்ன மாதிரி பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு, என்ன மாதிரி செய்ய போகிறாங்கிறத வந்து சொல்கிறாரோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி மக்கள் வந்து அவங்களுக்கான வாக்கு வாக்கு வங்கி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில சின்ன சின்ன தவறுகள் நடக்குது. அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒருங்கிணைப்பாளரை வந்து ஒருங்கிணைக்கணும். அதில் கொஞ்சம் ஒரு சில இதை சேஞ்சஸ் பண்ணாருன்னா அவர் நல்லா வருவார்.
கண்டிப்பா அவருக்கு கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு அரசியல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு, இடம் இருக்கு.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இன்னும் கூட யாராவது சீமான் மாதிரி இருக்காங்க, அண்ணன் கூட சீமான் அண்ணன் கூட சேர்ந்து பண்ணாங்கன்னா இன்னும் அவர் வந்து பெஸ்ட்டாக இருப்பாங்க. அது ரெண்டு பேருக்கும் ப்ளஸ்ஸு. ஏடிஎம்கே டிஎம்கேக்கு வந்து அது அகைன்ஸ்டாக மாறும். சீமானும் விஜய் சாரும் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல்லாக வரும் தமிழ்நாட்டில். கொஞ்சம் எதிர்காலம் ஃப்யூச்சர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லாயிருக்கும்.
அவர் வந்து ரசிகரை வந்து குத்தம் சொல்ல, அதே போல் ஸ்டா சூப்பர் ஸ்டார் வந்து குத்தம் சொல்ல, புரியுதுங்களா? அவர் வந்து என்னன்னா, நான் வந்து சூப்பர் ஸ்டார் கிடையாது, நான் இளைய தளபதி, அவர் சூப்பர் ஸ்டாரு. அந்த பொறுப்புக்கு அவர் வரல. இளைய தளபதியாக நானாகவே இருந்துட்டு போகிறேன், சூப்பர் ஸ்டாராக இல்லைல்ல, அதனால் அவர் எதுவும் மறக்கலை. இதுதான் இது பாயிண்ட்டு.
ஓகே,
ஆனால் இளைய தளபதி இளைய தளபதியாக தான் இருக்கணும், சூப்பர் ஸ்டாராக வரமாட்டார் ப்ரோ.
ரைட்டு.
அவர் நடித்தாவே த்ரில்லிங்காக இருக்கும்.
ஆ,
எப்படி சொல்கிறது, தலைவர் பதவிக்கு மினிஸ்டர் பதவி வந்தால் வேற லெவல் ப்ரோ.
மினிஸ்டர் பதவி ரைட்டாவே.
ஆமாம் ப்ரோ, ஆமாம்,
ரைட் ரைட். அப்போ உங்களுடைய சப்போர்ட், விஜய் ஃபேன்ஸோட சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும் ப்ரோ, வெறித்தனமாக இருக்கும். லியோவே சூப்பராக இருக்கு, இன்னும் வெறித்தனமாக காட்டுவார் ப்ரோ அடுத்த படம்.
எம்ஜிஆரே ஒரு நடிகர் தான்.
ஆ,
அவர் நம்ம இப்போ கோயில் மாதிரி வச்சு கும்பிடலையா?
ஆமா.
அது மாதிரி ஜெயலலிதா ஒரு நடிகர் தான்.
ஆ,
அவங்க என்ன அஞ்சாண்டு ஒரு பத்தாண்டு காலம் எப்படி ஆட்சி செஞ்சாங்க? அது மாதிரி இவர் வந்து அதெல்லாம் பார்த்தவர் இளம் வாரிசு நல்லா செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ரஜினி வந்து அவர் வந்து அந்த மன்றத்தை அமைக்கி அப்படி இது பண்ணணும் அப்படி இப்படின்னு இது பண்ணிக்கிட்டு தான் அவர் இந்த கட்சிக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் விஜய் வந்து இறங்கி செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பொதுமக்களுக்கு இருக்குது. அது மாதிரி இளைஞர், உங்களை மாதிரி இளைஞருக்கு இருக்குது.
அதே மாதிரி ஒரு தல ரசிகரா கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும். விடாமுயற்சியோட அப்டேட் வராம இருக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மனவேதனையை கொடுக்குது?
மத ம அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் எதுவும் இல்லை ப்ரோ.
ஆ
ஏன்னா இங்கே வந்து லியோ மூவி அந்த சைடு விக்ரம் அது இதுன்னு போயிட்டு இருக்கும்போது அவர் லைஃப் அவர் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு.
ஆ
இவங்களும் இவங்களுக்கான ப்ரொஃபஷனாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் பேஷன் விடாமல் பண்ணுறாங்களே. இங்கே யார் யாருக்கு என்னென்ன பேஷன் இருக்குது சொல்லுங்கள். தளபதிக்கு என்ன பேஷன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது எனக்கு, தெரியாது தெரியாது.
கமலுக்கு என்ன பேஷன் உங்களுக்கு தெரியுமா? ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்னா அவங்களுக்கு ஒரு பேஷன் இருந்தால் தான் அவங்க லைஃப் கொஞ்சம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பேஷன் நோக்கி ட்ராவல் பண்ணுறாரு. அவருக்கு எப்போ நடிக்கணும்னு தோணுதோ ஃப்ரீ டைமில் நடிக்கட்டும். விடாமுயற்சி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் ஸ்க்ரீனில் பார்த்தா போதும். அவர் நடிப்பு எப்படி இருந்தால் என்ன, படம் கதை அதெல்லாம் அப்பாற்பட்டது, பார்த்தா போதும், அவ்வளோதான்.
சார், என் வீட்டில் என் பையன் வந்து ரொம்ப விஜய் ரசிகர் வந்து அந்த மார்னிங் கூட அவன் லியோ ப்ரோக்ராம் பார்த்துட்டு சொன்னான். அதுமாரி உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் இன்ட்ராக்டாக பேசிகிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், நான் சொன்ன மாதிரி விஜய் அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னேன். இல்லை, அவர் வந்து நடிப்பில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவார், அரசியல் வரதுக்கு சான்ஸே இல்லைன்னு நான் ஆர்கியூ பண்ணேன். ஒன்றாவது இப்போ எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு யாருமே எதிர்பார்க்கல. எம்ஜிஆர் வந்து ஒரு நல்ல தமிழ்நாட்டை ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு போனார். அதேமாதிரி வந்து ஜெயலலிதா ஒரு நடிகர், ஜெயலலிதா வந்து அதேமாதிரி அரசியலுக்கு வந்து ஒரு சுபிட்சமாக கொண்டு வந்தார். அதனால் நடிகர்கள் வர்றது வராது கூட வந்து அவன் அவங்க டிசைட் பண்ண வேண்டியதான். அதுமாரி விஜய் வருவான்னு சொல்லிட்டு என்னோட பையன்கிட்ட கூட நான் சொன்னேன். அது இருக்காதுன்னு அவரோட என்கிட்ட இது பண்ணார், சொன்னார். அதை நான் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வர வரதான் போகிறாரு, தமிழ்நாட்டுக்கு நல்லதும் செய்ய போகிறான்னு ஒரு காரணம் சொன்னேன். அதுமாரி விஜய் வந்தால் இளைஞர்கள் எல்லாருமே வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்காங்க. அதனால் வந்து விஜய் வரணுன்ட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.